அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு என்றும் போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு என்றும் போவதில்லை. கர்த்தருக்கு நான் காத்திருந்து கழுகு போல் உயர எழும்பிடுவேன். கர்த்தருக்கு நான் காத்திருந்து கழுகு போல் உயர பறந்திடுவேன். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. சொல்லுமா? நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. கர்த்தரையே நம்பிடுவோர் சகாயம் பெற்று என்றும் வாழ்ந்திருப்பார். கர்த்தரையே நம்பிடுவோர் சகாயம் பெற்று என்றும் வாழ்ந்திருப்பார். என் இதயம் புது பாட்டினாலே கர்த்தரை புகழ்ந்தென்றும் பாடிடுமே. என் இதயம் புது பாட்டினாலே கர்த்தரை புகழ்ந்தென்றும் பாடிடுமே. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு இல்லையே. கர்த்தரையே சார்ந்திருப்போர் சகாயம் பெற்று என்றும் வாழ்ந்திருப்பார். கர்த்தரையே நம்பிடுவோர் சகாயம் பெற்று என்றும் வாழ்ந்திருப்பார். என் இதயம் புது பாட்டினாலே கர்த்தரை புகழ்ந்தென்றும் போற்றிடுமே. என் இதயம் புது பாட்டினாலே கர்த்தரை புகழ்ந்தென்றும் பாடிடுமே. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. கர்த்தரையே சார்ந்திருப்போர் பூரண சமாதானம் பெற்றிடுவார். கர்த்தரையே சார்ந்திருப்போர் பூரண சமாதானம் பெற்றிடுவார். கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் நாவில் இருக்கும். கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் நாவில் இருக்கும். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூரும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே.
நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. கர்த்தரையே சார்ந்திருப்போர் பூரண சமாதானம் பெற்றிடுவார். கர்த்தரையே சார்ந்திருப்போர் பூரண சமாதானம் பெற்றிடுவார். கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் நாவில் இருக்கும். கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் நாவில் இருக்கும். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. Hallelujah. Praise the Lord. Good start தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்கிற செய்தியின் மூலம் தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இதற்கு முன்பாக பயத்தை குறித்தும் பயத்தை பரிபூரண அன்பு புறம்பே தள்ளுங்கிறதை குறித்தும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பயத்தை அன்பு புறம்பே தள்ளிடுச்சு. அந்த அன்புல கடந்த நாட்களில் அந்த அன்பு எந்தெந்த காரியத்தையெல்லாம் அதோடு இணைக்குது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டோட பார்த்தோம். அந்த அன்புல விசுவாசம், ப்ராஸ்பரிட்டி, ஹீலிங் அப்படிங்கிற எல்லா காரியமும் அந்த அன்பினால் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த அன்பு அதுக்கு எல்லாத்துக்கும் பாலமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் அந்த அன்பு, அந்த அன்புல நடக்கிறது நல்லது, அது ஒரு நல்ல ஐடியா, இல்லை அது நல்ல அறிவுரை அப்படிங்கிறத காட்டிலும் அந்த அன்பு தேவனுடைய லாவாகவே இருக்குது. அதாவது அது ஒரு விதியாகவே இருக்குது.
ஏன்னா அந்த அன்பு தேவனுடைய ராஜ்யத்தில் அவருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு ஆப்ரேட் பண்ணுற கீயாக அந்த அன்பு இருக்குது. உலகத்தில் இதை வந்து புரியணுங்கிறதுக்காக ரெண்டு விதமான லாவை பற்றி நான் இன்றைக்கி சொல்லலான் இருக்கிறேன். ஒன்று, ஃபஸ்ட்டு முதலாவது ஒரு அந்த லாவை பற்றி பார்ப்போம், விதியை பற்றி பார்ப்போம். விதினாலே என்னென்னா நேச்சுரலாக இயற்கையான விதி ஒன்று ஒரு சில இது நம்மளுக்கு தெரியும். கிராவிட்டி, புவியீர்ப்பு விசையை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கிராவிட்டி, அந்த ஃபிசிக்ஸில் சில விதிகள் இருக்கும், மேக்ஸில் சில விதிகள் இருக்கும். இதெல்லாம் என்னென்னா மாற்ற முடியாது, அதை யாரும் மாற்றி திருத்தலாம் முடியாது. கிராவிட்டியை யாரும் மாற்றி போட முடியாது. எந்த கவர்மெண்ட்டு எந்த நாட்டில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கிராவிட்டிக்கு கோர்ட்டில் போய் கிராவிட்டி இனிமேல் ஒர்க் ஆகாது அப்படின்னு எழுதினாங்கனாலாம் அந்த கிராவிட்டி அவங்க எழுதுகிற சட்டமெல்லாம் கிராவிட்டியோட லாவை, அதாவது நேச்சரோட லாவை மாற்றாது. அது என்னன்னா கிராவிட்டிங்கிறது பூமியில் இருக்கும், அதை மனுஷனால் மாற்றி எழுதகவோ இல்லை அதுக்கு அதிகாரமோ கிடையாது. அது வந்து மாற்ற முடியாத நிலையான ஒரு விதி. அதுபோல் இந்த ஃபிசிக்ஸும் அப்படி தான், மேக்ஸும் அப்படி தான். ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4 தான். கோர்ட்டில் 5ன்னு சொல்கிறனால அது 5ஆ உலகம் ஏற்றுக்காது. இது போன்ற நிலையான மாற்ற முடியாத விதிகள் எப்படி இயற்கையில் ஒரு ஃபிசிக்கலாக நம்மளால் பார்க்க முடிகிற விதிகள் இருக்கிறது போல், இந்த பூமியில் இருக்கிறது போல், ஆவிக்குரிய ரீதியிலையும் ஆவிக்குரிய மண்டலத்திலையும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெல்ம்லையும் இது போன்ற லாஸ் வந்து இருக்குது. அதில் ஒரு லா என்னன்னா ஃபெய்த்து. அந்த ஃபெய்த், தேவ ஆவியானவர் உலகத்தை சிருஷ்டிக்கும் போது ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்போது அவருடைய உலகத்தில் அவருடைய ரெல்மில் ஒரு விதி என்னன்னா விசுவாசம். எப்படி நம்ம கிராவிட்டி இல்லைன்னு சொன்னாலும் கோர்ட் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் ஒரு பொருளை மாடியிலேருந்து தூக்கி போட்டால் கீழே தான் விழும். அது கிராவிட்டி ஃபோர்ஸில் கீழே வந்து சேரும். அது மாதிரி சில ஃபார்முலாஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஃபிசிக்ஸில் ஸ்பீடை கால்குலேட் பண்ணுறதுக்கு டிஸ்டன்ஸையும் டைமையும் டிவைட் பண்ணால் ஸ்பீடை வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற ஒரு ஃபார்முலா, ஒரு லா. இதை மாற்ற முடியாது. ஸ்பீடு எதுக்காக ஸ்பீடை கண்டுபிடிக்கணும்னா டிஸ்டன்ஸும் டைமும் தெரியணும். அது ரெண்டும் சேரும்போது தான் ஸ்பீடை நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஆவிக்குரிய மண்டலத்தில் ஆவிக்குரிய தேவன்கிட்ட ஒரு நிலையான மாற்ற முடியாத ஒரு விதி இருக்குன்னா அதில் ஒன்று நிறையா இருக்குது. அதில் முதலானது, அதில் ஒன்று எக்ஸாம்பிளாக எடுத்தோம்னா ஃபெய்த்து, விசுவாசம். ரோமர் 10:17 சொல்கிற மாதிரி விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனம் இல்லை வார்த்தையினாலே வரும். இப்போ ஈக்குவேஷன் இதுக்கு எழுதலாம்.
Faith equal to hearing plus word of God. இது விதி. ஃபெய்த்துங்கிற லா வந்து எதுக்கு கீழே ஒர்க் ஆகுதுன்னா hearing plus word of God. அப்போது இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் இந்த ஃபெய்த்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா இந்த விதியின்படி தேவனுடைய வசனம் அதை கேட்கறதுனால அந்த ஃபெய்த்துங்கிற ஃப்ரூட்டை நம்மளால் எடுக்க முடியும், அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஃபெய்த் வந்து எப்படி இந்த லா, நேச்சுரல் லா வந்து ஒரு சில பேருக்கு தான் இது ஒர்க் ஆகும், இன்னொரு சில பேருக்குலாம் ஒர்க் ஆகாது. ஒரு குறிப்பிட்ட பீப்புள்ஸு, ஒரு ஹையர் ப்ரையாரிட்டி பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும், லோவில் இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ஆகாதுன்னெலாம் இயற்கை சொல்லாது. அதுபோல் இந்த ஆவியின் பிரமாணத்தில் அதில் இருக்கிற விதி நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு எந்த இடத்துல இருந்து வேணாலும் கேட்கலாம், மேனாக இருக்கலாம், உமனாக இருக்கலாம். இது எல்லாருக்குமே இந்த ஆவியின் பிரமாணம், இந்த ஆவியின் விதி ஒர்க் அவுட் ஆகும். இது மாறாது, இதை யாரும் மாற்றலாம் முடியாது. அதுபோல் இந்த ஃபெய்த், ஒரு நிமிஷம், ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஃபெய்த் வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸு இல்லை ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தினால நெருக்கப்படும் போது நமக்குள்ள ஒரு ஃபெய்த் வரும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் மாற்றிடலான்னு இந்த உலகம் சொல்லும். அப்படி பார்த்தா இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே ஃபெய்த் ஜெயண்ட்டாக இருக்கணும். யாருக்குமே கஷ்டம் வராமல் இருக்காது. எல்லாரும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நெருக்கப்பட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டுருப்பாங்க. அப்போ கஷ்டப்படுற இடத்துல தான் ஃபெய்த் வருமானா? இல்லை. ஃபெய்த் எப்போ வரும்? ஆவியின் பிரமாணம் சொல்லுகிற மாதிரி hearing plus word of God, இது ரெண்டும் இணையும் போது தான் ஃபெய்த்து, விசுவாசங்கிறதே நமக்கு வரும். இந்த விசுவாசம் எதுக்கு வேணும்? இது இந்த விசுவாசம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி கலாத்தியர் 5:6 அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசங்கிற வார்த்தை வசனத்தில் இருக்குது. அப்போது இந்த விசுவாசம் ஆசீர்வாதத்தை ஆப்ரேட் பண்ணணும்னா அங்கே அன்பு வேணும். அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம். விசுவாசங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல் லா. அந்த ஸ்பிரிச்சுவல் லா எப்படி வருங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கிற மாதிரி ரோமர் 10:17 அதுக்கு ஒரு formula. Hearing plus word of காடுங்கிறது formula. இப்போ எப்படி இது கிரியை செய்யும்னா, எப்படி அது வந்து செயலாக மாறும், எப்படி நான் பார்க்கக்கூடிய என் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக கிடைக்கும்னா, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம்.
அப்போது இந்த அன்பு எதை ஒர்க் பண்ண வைக்குதுன்னா ஃபெய்த்தை ஒர்க் பண்ண வைக்குது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு கார் ஒர்க் பண்ணணும்னா பெட்ரோல் வேணும். அதே போல் ஃபெய்த் ஒர்க் பண்ணணும்னா அன்பு அங்கே இருக்கணும். அன்பு எதை ஒர்க் பண்ண வைக்குதுன்னா ஃபெய்த்தை ஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்குது. எப்படி கார் வந்து பெட்ரோல் போட்டால் தான் அது ஒர்க் பண்ணும் போல், இன்னைக்கு அதே போல் அன்பு ஃபெய்த்தை ஒர்க் பண்ண வைக்குது. இது ஒரு விதமான லா. இது வந்து மாற்ற முடியாது. இது வந்து நேச்சுரலான இயற்கையில் பூமியிலையும் ஒரு லா இருக்குது. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய பிரமாணத்திலையும் ஆவியிலையும் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற ஆவிக்குரிய மனுஷனுக்கும் எல்லா மனுஷனுக்கும் மாறாத ஒரு லா இருக்குது. இப்போ இன்னொரு விதமான லா இருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அன்பு எதை ஒர்க் பண்ண வைக்குது, இந்த அன்புல நடக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஆல்ரெடி நான் சொன்னேன், இந்த அன்புங்கிறது இணைக்கப்படுகிற பாலமாக இருக்குது. எது எதுக்கு? ஃபெய்த்துக்கு, ப்ராஸ்பரிட்டிக்கு, ஹீலிங்க்கு, இதெல்லாம் சொல்லிட்டே வர்றோம். அப்போ அந்த ஃபெய்த்தை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முக்கியமாக இணைக்கிறதுக்கு என்ன வேணும்னா அன்புங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த அன்பு தான் அதுக்கு பெட்ரோல் ஸ்டேஷன் மாதிரி ஒரு மூல ஆதாரம் மாதிரி இருக்குது. அப்போது ஒரு நிலையான ஒரு லாபம் இருக்குது வேர்ல்டில். உங்களை கம்பேர் பண்ணி சொல்லும் போது அதுக்கு இணையாக இன்னொரு விதியும் இருக்குது. அது என்னென்னா, கவர்மெண்ட்ஸு சில லீகல் லாஸை வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டை கவர்மெண்ட்டு எழுதி கொடுத்துருச்சுன்னா அதில் சில மாற்றங்கள் செய்ய முடியும். கவர்மெண்ட் லாவை மாற்ற முடியும், அதை மீற முடியும். ஆனால் கவர்மெண்ட் லாவை மீறும்போது என்ன நடக்குது? சில கான்சிக்வன்ஸை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க எழுதி கொடுத்த லீகல் லாவை நம்ம உலகத்தில் ஒரு லேண்ட் எழுதி கொடுத்துட்டோம், அதை போய் மீறி அந்த சட்டத்துக்கு மீறி அதை நான் ஆக்குப்பை பண்ணணும், இல்லை அதை நான் சுதந்திரிக்கணும்னு நினைக்கும் போது சில கான்சிக்வன்ஸ் வருது. அதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. அதை வந்து மீறும்போது சில விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. பிரச்சனை வருது, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறோம். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சிக்னலில் நிற்கிறோம், சிக்னலை நம்ம மீறிட்டோம், இல்லை போலீஸ் ரூல்ஸை மீறிட்டோம்னா நேராக நம்மளை எங்கே போய் விடுதுன்னா ஜெயிலில் போய் விட்டுருவாங்க, இல்லை ஏதோ ஃபைன் பண்ணிவிடுவாங்க, ஏதோ ஒரு தண்டனைக்கு நம்ம ஆளாயிடுறோம். இப்போ அதே மாதிரி முதல்ல பார்த்த விதி எப்படி நிலையான மாறாத ஒரு விதி உலகத்தில் இருக்கிற மாதிரி, இயற்கையில் இருக்கிற மாதிரி, தேவனுக்கடிய தேவனுடைய ராஜ்யத்திலையும் ஆவியிலையும் அப்படிப்பட்ட நிலையான விதி இருந்த மாதிரி இப்போது செகண்டாக பார்க்க போகிறது கவர்மெண்ட்டு எழுதி கொடுக்குற, நம்மளால் மாற்ற முடியும், அதை மீறக்கூட நமக்கு முடியும், அதை மீறினா சில விளைவுகள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தேவனிடத்திலையும் அப்படிப்பட்ட லீகல் லாஸ் இருந்துச்சு. அதை தான் கமாண்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், கட்டளைகள், தேவனுடைய பிரதானமான கட்டளைகள்னு சொல்கிறோம். பழைய ஏற்பாட்டில் அந்த கட்டளைகள் தேவன் கொடுக்கும்போது இன்றைக்கி எப்படி ரூல்ஸை மீறினா ஒரு தண்டனை இருக்குதோ அதே மாதிரி அவருடைய பிரமாணத்தை கட்டளையை பழைய ஏற்பாட்டில் மீறும்போது அது பாவத்தில் கொண்டு போய் நம்மளை சேர்த்துருது. இந்த பாவத்தின் சம்பளம் என்னன்னா மரணம். வசனம் அதை தான் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம்னு ரோமர் 6:23 சொல்லுது. சரி, இந்த பிரமாணங்களை எல்லாம் காட்டிலும் இந்த பிரமாணத்தை எல்லாம் நான் ஏன் படிக்கிறேன், இந்த லா என்ன பண்ணுறேன், இந்த லா எதுக்காக நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இதில் ரோமர் 8:2 சொல்லியிருக்கிறாங்க, கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. இப்போ அந்த ஆவியின் பிரமாணம் என்னன்னா அன்பு அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கு தான் இந்த பிரமாணங்களை சொல்கிறோம். அப்போது ஒரு சில விஷயங்கள் நேச்சர் தேவனுடைய லாஸை மீறும் போது நம்ம கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணுறோம். அந்த கான்சிக்வன்ஸ் எல்லாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா அன்பினால் சரி செய்ய முடியும். எளிமையாக சொல்கிறேன், இன்னைக்கு காலையில் நம்ம எந்திக்கிறோம், இந்த பாவ சுபாவம் பாவத்தினால மீறுதல் இருக்கும்போது என்னென்ன பாவத்தை மீறுறோம், தேவன் ரோமர் 13:9 தெளிவாய் சொல்லியிருக்கிறார். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேற எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையினால் தொகையாய் அடங்கி இருக்கிறது. அப்போ இந்த பிரமாணங்கள் மீறுதெல்லாம் மொத்தமாக எதில் தொகைப்படுத்தப்பட்டிருக்குன்னா, நீ உன்னிடத்துல அன்பு கூறுகிறது போல பிறரிடத்துல அன்பு கூறு அப்படிங்கிற கான்செப்டில் வந்துடுது. இப்போ நான் பிறரிடத்துல அன்பு கூறு அப்படின்னு சொல்லும் போது தேவன்கிட்ட சொன்னேன், இன்னொருத்தட்ட அன்பு கூறும்போது எனக்கு எப்படி ஆசீர்வாதம் வரும் ஆண்டவரேன்ட்டு. காலையில் ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு இதை படிக்கும்போது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், அன்பு மனிதர்களிடத்துல காட்டணும் தான், ஆனால் இன்னைக்கு காலையில் நீ எந்திக்கிறல்ல, எந்திரிச்சோன்ன வேலையை செய்கிறல்ல, அந்த வேலையில் அன்பாக இருந்து செய், அந்த வேலையை நேசித்து செய். அப்போ அந்த அன்பின் பிரமாணம் உனக்கு வேலை செய்யும். அந்த அன்பு எப்படி ஆசீர்வாதத்துக்கு வழிவகுக்குதோ, உன்னுடைய வேலையை நீ நேசிச்சு அன்பா செய்யும்போது அதில் உனக்கு ஆசீர்வாதம் இருக்கு. இப்போ நீ வேலைக்கு போகிறோம், எஜமானனை நேசிச்சு அந்த வேலையை செய்.
இல்லை உன் குடும்பத்தை எந்திக்கிறியா? உன் குடும்பத்தை நேசி, அங்கே சமாதானங்கிற ஃப்ரூட் வரும், அந்த சமாதானங்கிற ஆசீர்வாதம் வரும். தேவன் இயேசுவை அனுப்பி நம்மளை அப்படிதான் சமாதானத்துக்கு நேராக அந்த அன்பின் அடையாளமாக அவருடைய சொந்த குமாரனை கொடுத்தாரு. அவர் அந்த அன்பை பகிர்ந்து கொள்ளும்போது தான் இந்த பூமி மறுபடியும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. யாரெல்லாம் அவருடைய அன்பை ரிசீவ் பண்ணுறோமோ, அன்றியும் அவர் தீர்மானத்தின்படி அவரில் அன்பாக இருக்கும்போது நடப்பது எல்லாமே நன்மைக்காக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த காலை வேளையில் இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா, விதி இருக்குது. விதி என்ன சொல்லுது? அன்பினால், அன்பின் கிரியையினால விசுவாசம் வேலை செய்யும். அதனால் நீங்கள் நேசிங்க, உங்கள் வேலையை நேசிச்சு பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தை நேசிங்க. நீங்கள் போகிற காரியங்களில், செய்கிற காரியங்களில் முழு அன்போடு செய்யுங்க. இன்னைக்கு பல பேர் வேண்டாம் வெறுப்பாக வேலைக்கு போகிறோம். காலையில் எழுந்தோன்னே ஆண்டவர் இதை தான் எனக்கு அழுத்த திருத்தமாக சொன்னார். இந்த அன்பு நீ செய்கிற வேலை மேலே இருக்கணும், உன் குடும்பத்து மேலே இருக்கணும். எப்படி ஒன்றை நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூறுனா இது மற்ற காரியம். என்ன நான் எப்படி நேசிக்கிறேனோ அதே மாதிரி என் வேலையை நேசிக்கணும், என் குடும்பத்தை நேசிக்கணும். என்னை சுற்றி இருக்கிறவங்களை நேசிக்கும் போது அங்கே ஒரு சமாதானங்கிற ஆசீர்வாதம் கிடைக்குது. வேலைகளில் ப்ராஸ்பரிட்டிங்கிற ஆசீர்வாதம் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காலை வேளையில் அப்படி நீங்கள் கிளம்பி போகும்போது உங்கள் வேலையை வெறுத்து போய் செய்யாதீங்க. அது வெறுத்து வேண்டாம் வெறுப்பாக செய்கிறதெல்லாம் பாவம், சின்னு. அது பாவத்தின் பிரமாணம். ஆண்டவர் ஆதாமை பண்படுத்தும்படி அவனை ஆசீர்வதித்தார். அதனால இது தேவன் கொடுத்தது. நான் நேசிக்கிறேன், என் வேலையை நான் நேசிக்கிறேன், என்னுடைய படிப்பை நான் நேசிக்கிறேன், எந்த சப்ஜெக்டையும் நான் நேசிச்சு படிக்கிறேன், அன்பு செலுத்தி படிக்கிறேன். அன்பு கிரியை செய்யும். அதுதான் வசனம் சொல்லுது. அன்பு, அன்பின் கிரியைன்னு ஒன்று இருக்கு. அன்புனால ஒரு வேலையை மாற்ற முடியும், அது ஆசீர்வாதத்தை ஆப்ரேட் பண்ணவும் முடியும். இப்போ ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை எப்படி நான் ஆப்ரேட் பண்ணுறதுங்கிற கேள்விக்கு பதில் என்னன்னா, நீங்கள் செய்கிறத அன்பால் செய்யுங்க. நீங்கள் யாருக்கிட்ட போனாலும் அன்பினால் அணுகுங்க. அந்த அன்பு உங்களுக்கு ஒரு இணைக்கும் பாலமாக இருந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு பாலமாக இருக்குது. அதனால் கண்களை மூடி இந்த வேளையிலையும், ஆண்டவரே என்னுடைய வேலையை நான் நேசிக்கிறேன் அப்பா, என்னுடைய குடும்பத்தை நான் நேசிக்கிறேன். எப்படி நான் என்ன நேசிக்கிறது போல பிறனை நேசிக்கணுங்கிறது தான் பிரதான கட்டளை. யாக்கோபு சொல்றார் இதை.
2:8 உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்ற வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணம். அப்போ ஒரு லாலையே ஒரு ராயல் லா என்னன்னா அன்பு. இதை தான் யாக்கோபு சொல்றாரு. இந்த ராஜரீக பிரமாணம், ஒரு ராயல் லா என்னன்னா அந்த அன்பு தான் ஆண்டவரே. என் வேலையை நேசிக்கிற ராஜரீக பிரமாணத்தில் செய்யும்போது ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் எனக்கு ஓப்பன் ஆகுது ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தின் கதவு எனக்கு திறக்கப்படுது ஆண்டவரே. வேண்டா வெறுப்பா எந்திரிச்சு இன்னைக்கு மண்டே ஆயிடுச்சு, எல்லாம் மறுபடியும் ரொட்டீனுக்குள்ளே நான் ஓட ஆரம்பிக்கணும். இல்லை ஆண்டவரே, நீர் எனக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர், நீர் எனக்காக உண்டு பண்ணின நாள், அதில் நான் வருத்தத்தோடு ஓட விரும்பல ஆண்டவரே. நான் புறப்படும் போதே என் வேலையை நேசித்து நான் புறப்படுறேன். நான் செய்கிற காரியத்தை நேசித்து செய்கிறேன். நான் வெளியில் காலையில் எழுந்தோன்னே என் மனைவியை நேசிக்கிறேன், அன்பு காட்டுறேன், என் பிள்ளைகளை நான் அன்பு செலுத்துகிறேன் ஆண்டவரே. அந்த அன்பு எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, சமாதானத்தை கொடுக்குது, செழிப்பை கொடுக்குது ஆண்டவரே. அப்படியா இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரும் அவங்க நேசித்து செய்ய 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 இந்த ஆவியின் பிரமாணத்தில் இருக்கிற விசுவாசம் அவங்கள வளர்த்து உயர பறக்க செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்படின்னால அந்த அன்பினால் இந்த நாளை தொடங்குறதற்கு பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் பலனையும் கொடுக்கிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த ராயல் லாவை நாங்கள் கடைப்பிடிக்க எங்களுக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. இந்த ராஜரீக பிரமாணம், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற வேத வாக்கியம் எல்லா என்னுடைய ஒவ்வொரு இடத்துலையும் அது இன்னொரு நபர் மேலே இல்லை ஆண்டவரே, நான் செய்கிற எல்லா, நான் வச்சிருக்கிற பொருள் மேலே, நான் செய்கிற ஊழியத்தின் மேலே அந்த அன்பு காட்டுகிற ஆண்டவரே. அந்த அன்பு எல்லா கதவையும் திறக்குது, எல்லா பிளஸ்ஸிங்ஸையும் எனக்கு நேராய் அந்த பிளஸ்ஸிங்ஸுக்கு நேராக வாக் பண்ணி நடக்க உதவுகுது ஆண்டவரே. அதனால் இந்த காலை வேளையில் இந்த அன்பை குறித்து தேவாவியானவர் எங்களோடு பேசின சத்தியம் எங்களுடைய மனதில் ஆழமாய் பதியட்டும். பிள்ளைகள் எழுந்து அவங்களுடைய காரியத்தை நேசித்து செய்யும்போது அவங்களிடத்துல நூறத்தனையான பெருக்கத்தை அவங்க பார்க்கட்டும் ஆண்டவரே. அவங்களுடைய வார்த்தை, hearing plus word of God, இந்த ஃபார்முலாவெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண தேவ ஆவியானவர் பலன் தாங்க, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் அப்படியாய் நீர் வழி நடத்துகிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் கதவுகள் இன்று காலை வேளையில் திறக்கப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்றியும் ஆபத்தி மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு என்றும் போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு என்றும் போவதில்லை. கர்த்தருக்கு நான் காத்திருந்து கழுகு போல் உயர எழும்பிடுவேன். கர்த்தருக்கு நான் காத்திருந்து கழுகு போல் உயர பறந்திடுவேன். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. God bless you.